ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஆடிப்பட்டம் எப்படிங்க போயிட்டுருக்கு? நம்ம இனிய மாடி தோட்டத்தில் ரொம்ப சுமாராக தான் போயிட்டுருக்கு. காரணம், ஆடிப்பட்ட தொடக்கத்திலேயே கம்பளி பூச்சி எல்லாம் வந்து நம்ம தோட்டத்தை ஒரு வழி பண்ணிடுச்சு. அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு இப்போ தான் செடிகள் வந்துட்டுருக்கு. இன்னொரு முக்கியமான காரணம் கிளைமேட்டு. மே மாதமா இல்லை செப்டம்பர் மாதமான்னு நமக்கே சந்தேகமாக இருக்குது. அந்தளவுக்கு வெயில் கொளுத்தி எடுக்குது. என்னதான் மூடாக்கு முறை அது இதுன்னு போட்டு மண்ணையும் செடியும் குளுமையாக வச்சுக்கணும்னு நம்ம நினச்சாலும் இயற்கையாக கிடைக்கக்கூடிய அந்த சீதோஷ்ண நிலையை நம்மளால் கொடுக்க முடியல. இயற்கையாக ஏதாவது கருணை காமிச்சாதான் உண்டு.
ஓ my God, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள்.
இப்போதைக்கு ஆண்டார் குல கத்திரியும் தானாக முளைச்சி வந்த தக்காளி செடியிலேருந்து கிடைக்கக்கூடிய தக்காளியும் தான் ஒரு பெரிய ஆறுதல். அப்புறம் மிதிப்பாகல், வெள்ளைப்பாகல், கோழி அவரை, அப்புறம் சந்தன காந்தாரின்னு சின்ன சின்ன அறுவடைகள் கிடைக்குது. ஆடிப்பட்டத்துக்கு விதைச்ச சிட்டு பூசணி கொடியெல்லாம் கொஞ்சம் கருகவே ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் சக்கரவர்த்தி கீரை, தண்டு கீரை, மணத்தக்காளி கீரை, அப்புறம் மயிலி கீரை, எஜிப்தி கீரை அப்படின்ட்டு கீரைகள் அறுவடை கொஞ்சம் கிடைக்கிது. அடுத்த மாதமாவது நிலமை மாறுதான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.